ஆயுத பூஜைக்கு அரைச்சி விட்ட சாம்பார் காலையிலே வச்சுட்டேங்க. மூணு வேளைக்கும் அதே வச்சு ஓட்டிடலான்னு பார்த்தா நைட்டு சாம்பாரே வேணாம், சட்னி தான் வேணும் கேட்டிருந்தாங்க. பொரி வேறு இருந்துச்சுங்க. அதை வச்சு ஒரு சூப்பரான அடையும் அதுக்கேற்ற மாதிரி சட்னியும் பார்க்கலாங்களா. இதுக்கு ஒன்றரை கப் பாம்பே ரவை, ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு பிஞ்ச் சோடா உப்பு, மஞ்சத்தூள், கொத்தமல்லி, வெங்காயம், சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது கூட பொரி அரை பேக்கெட் அளவுக்கு போட்டு நல்லா அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். பொரி சேர்த்ததும் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா தேவைப்படுங்க. நான் அதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கட்டும். சட்னிக்கு மூணு தக்காளி, ரெண்டு முழு பூண்டு, ரெண்டு துண்டு தேங்காய் சுட்டு எடுத்ததும் இது கூட ஒரு டீஸ்பூன் வெறுமிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, அரைச்ச தக்காளி பேஸ்ட், ஒரு வெங்காயம், கொத்தமல்லி சேர்த்து ரெண்டு நிமிஷம் கொதிச்சதும் சூப்பரான தக்காளி சட்னி ரெடிங்க. இப்போ இந்த மாவை வாழை இலையில வச்சு தட்டிட்டு தோசைக்கல்ல போட்டு சுட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த சட்னியோடு சாப்பிட்றதுக்கு அமிர்தமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு பிடிச்ச சேனலுக்கு சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.